தமிழுறவுகள் அத்தனை பேருக்கும் வணக்கம். சமீபத்தில் நாம் தமிழர் கட்சியின் தக்கலை ஒன்றிய செயலாளர் அண்ணன் சேவியர்குமார் அவர்கள் அதே பகுதியைச் சேர்ந்த திமுக ஒன்றிய செயலாளர் மற்றும் அவர்களது கூட்டாளிகள் செய்த தவறுகளை வெளிக்கொண்டு வந்த காரணத்தினாலேயே கொடூரமான முறையில் அத்திமுக குண்டர்களால் தாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டார். அண்ணன் சேவியர்குமார் அவர்களுக்கு நீதி கிடைக்க வேண்டி நாம் தமிழர் கட்சியினர் தமிழ்நாடு முழுவதும் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் அண்ணன் seeman அவர்கள் தலைமையில் நாளை கன்னியாகுமரியில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தை மேற்கொள்ளவும் இருக்கின்றனர். இது ஒரு புறம் இருக்க, மறுபுறம் அண்ணன் சேவியர்குமார் அவர்கள் குறித்து தவறான செய்தி ஒன்றை பிரபல நாளிதழ் ஒன்று வெளியிட்டுள்ளது. அதில் அண்ணன் சேவியர்குமார் அவர்கள் பிரச்சனையை ஏற்படுத்தவும் குழப்பத்தை ஏற்படுத்தவும் வந்தார் எனவும், அதனால் அக்கிராமத்தை சேர்ந்தவர்கள் அண்ணன் சேவியர்குமாரை தாக்கியதால் அவர் உயிரிழந்துள்ளார் என்ற பொய்ச் செய்தியை அந்த நாளிதழ் வெளியிட்டுள்ளது. அண்ணன் சேவியர்குமார் அவர்களை கொன்றது திமுக மற்றும் அவரது கூட்டாளிகள் என அனைவருக்கும் தெரிந்த நிலையில் திமுகவினரை காப்பாற்றுவதற்கு இது போன்ற வேலைகளை ஊடகங்கள் செய்கிறதா என்ற குற்றச்சாட்டை நாம் தமிழர் கட்சியினர் முன்வைத்து வருகின்றனர்.
ஊடகங்கள செய்தி, சேவியர் குமார் என்பவர் வந்து தேவாலயத்துல வந்து கேள்வி கேட்டதுனால பொதுமக்கள்லாம் சேர்ந்து அவரை அடிச்சு கொண்டுட்டாங்க அப்படின்னு செய்தி. வெக்கமா இல்லை உங்களுக்கு இந்த செய்தியை சொல்வதற்கு? மக்கள் கலவரத்துல ஒருத்தனை கட்சிக்காரனை அடிச்சு கொள்வாங்களா? எந்த மக்கள் அடிச்சு கொண்டது? மக்கள் அடிச்சு கொண்டாங்கன்னா சிசிடிவி ஆட்டையை போட்டு போனது யாரு? சிசிடிவி, ஹார்ட் டிஸ்க், கம்ப்யூட்டர் எல்லாத்தையும் மக்கள் ஒருத்தனை கொன்னுட்டு கொண்டு போவாங்க. 13 பேர் உங்களுக்கு மக்கள், திமுக கட்சிக்காரனும் அந்த தேவாலயத்துடைய ஊழியர்களும் உங்களுக்கு மக்களா? ஒரு பக்கம் பொதுமக்கள் அடிச்சு கொண்டாங்க கலவரம் அப்படின்னு சொல்றீங்க, இன்னொரு பக்கம் பார்த்தா ரமேஷ் பாபு வந்து திமுக இருந்து கட்சியிலிருந்து நீக்கப்படுறாரு, இங்க ராபின்சன் வந்து அந்த அருட்பணியிலிருந்து நீக்கப்படுறாரு. மக்கள் அடிச்சு கொண்டாங்கன்னா ஏன் இந்த ரெண்டு பேரையும் நீக்கணும்? இந்த ரெண்டு பேரும் ஏன் தலைமறைவாகணும்? இது என்னன்னு எனக்கு புரியலையே. முதல்ல இன்னைக்கு வந்து கலவரத்துல கொல்லப்பட்டாரு, மக்கள்லாம் சேர்ந்து கொன்னாங்க அப்படிங்கிற வார்த்தையை ஊடகங்கள் பதிவு செய்கிறது என்றால் இது யார் சொல்லி பதிவு செய்கிறது? அப்ப ரமேஷ் பாபுவையும் ராபின்சனையும் அந்த கொலை குற்றவாளிகள் மற்ற 13 பேரையும் காப்பாற்றுறதுக்கு திமுகவுடைய வழக்கறிஞரையும் திமுகவும் வேலை செய்கிறதோ, இது ஸ்டாலினுக்கு தெரிஞ்சுதான் நடக்கிறதா என்கிற சந்தேகம் நமக்கு வருது.
ஏதோ தனியாக பேச்சுவார்த்தைக்கு வர சொல்லி என் தம்பி சேவியர் குமாரை கொண்டு விட்டேன், தலைமறைவாக இருக்காங்கிற. அதே மாதிரி நானும் உன்னை ஒரு நாள் போட்டு தள்ளிட்டு தலைமறைவாயிட்டேன்னா என்ன பண்ணுவேன்? இல்லை என்ன பண்ணுவேன்? தம்பி ஒரு கோட்பாடு தான் தம்பி. ஆசாரி அடிச்சாரவா எவன் வெட்டினாலும் வெட்டும், அதில் எவன் வெட்ட ஆழமாக விழுகுதுங்கிறதான். அதுதான் நாங்கள் ஒன்றுலேயே அப்படியே அப்படியே ஒரு முகநூலில் போட்டால் உடனே கைது பண்ணி உள்ளே போட்டுருவார். ஆனால் வேலை செஞ்ச பிள்ளை தங்கச்சி ரேகா மாதிரி ஒன்று வந்து ஒரு சட்டமன்ற உறுப்பினர் வீடு அவர் அதிகாரத்தில் இருக்கிறாருன்னு அச்சமின்றி வெளியில வந்து உயிர் பயத்தை மீறி துணிஞ்சு சொன்னபோது ஒரு நடவடிக்கை இல்லை. தலைமறைவாயிட்டாங்களா? தலைமறைவாக சொன்னீங்களா இல்லை ஆயிட்டாங்களா? ஒரு நடவடிக்கை இருக்கு. இந்த கருணாநிதியின் பிள்ளைகளுக்கு, அவர் மகனுக்கு, அவர் பேரனுக்கு, ஸ்டாலினுடைய பேர ஒருத்தர் இருக்கார் இன்பநிதி, இவங்களுக்கெல்லாம் என்னன்னா பரம்பரை பரம்பரையா இன்னும் பல நூறாண்டுகளுக்கு அவர்களே ஆளப்போகிறார்கள் என்ற மிதப்பு.
எங்க தாத்தா ஒரு எழுதியிருக்கான் தெரியுமில்ல, வலியோர் சிலர் எளியோர் தம்மை வதகே புரிகுவதா மகராசர்கள் உலகாளுதல் நிலையாம் எனும் நினைவா. ரொம்ப நாளா நீங்களே ஆளும் நினைச்சிட்டு மிதந்துகிட்டு இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். தம்பி, முகலாய சாம்ராஜ்யம் சரிஞ்சிருக்கு, பிரிட்டிஷ் சாம்ராஜ்யம் சரிஞ்சிருக்கு, சேர சோழ பாண்டிய பேரரசு சரிஞ்சிருக்கு, விஜயநகர பேரரசு விழுந்திருக்கு. நீ எம்மாத்திரம் அற்ப மூட்டை பூச்சி கொசு.